வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. சுத்தமா மேக்ஸ் எனக்கு வரவே வராது, நான் வந்து குரூப் டூ மேக்ஸுக்கு இன்னும் தொடவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க கூட இன்னைக்கு நீங்க படிக்க Start பண்ணாலும் வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு மினிமம் இருபத்தஞ்சுக்கு இருபது ரொம்ப எளிமையா வாங்குற மாதிரி ரிவிஷன் கிளாஸுக்கான ஷெட்யூல் தான் போட்டிருக்கோம். அது எப்படி சார் நம்புறது? இன்னைக்கு நான் படிக்க Start பண்ணா கூட ஈஸியா இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கலாம்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபர்ஸ்டா ஒரு எட்டு நாளைக்கு உங்களுக்கு ஒரு கிளாஸஸ் கொடுத்துருக்கேன். அந்த எட்டு நாள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா எவ்வளோ கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட்டும் கொடுத்துருக்கேங்க. நீங்களே பாருங்களேன். இப்போ நான் ஒரு இந்த எட்டு நாளில் டைம் அண்ட் ஒர்க்கு ஃபினிஷ் ஆகிடும், விகிதம் மற்றும் விகிதாசாரம் ஃபினிஷ் ஆகிடும், சராசரி ஃபினிஷ் ஆகிடும். இந்த மூணு தலைப்பில் கடந்த அஞ்சு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஆறு கேள்வி கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூல அஞ்சு கேள்வி கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல நாலு கேள்வி கேட்டிருக்கான், ரெண்டாயிரத்தி பதினேழுல மூணு கேள்வி கேட்டிருக்கான். இதுல என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூன்றது குரூப் டூ கிடையாது, குரூப் டூ ஏ, அதாவது ஒரே எக்ஸாம். நீங்க அதில் கட் ஆஃப்ல வந்துட்டீங்கன்னா வேலை கொடுத்துருவாங்க. இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரூப் டூ, குரூப் டூன்றது பிலிம்ஸ் அண்டு மைன்ஸ்னு ரெண்டு எக்ஸாம் இருக்கும், சரிங்களா? இது ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எக்ஸாம் வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு எக்ஸாம் நடக்கல, பட் மாடல் கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி விட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு எக்ஸாம் நடந்துச்சு. அப்போ இந்த ரெண்டு எக்ஸாம் தான் நம்ம பார்க்கணும் கரெக்டா? ஏன்னா இது இந்த பத்தொன்பதும் இருபத்தி ரெண்டுல மட்டும்தான் ரெண்டு எக்ஸாமும் சேர்ந்து நடக்குது, குரூப் டூ டூ ஏ, ஓகேங்களா? அப்படி பார்த்தா பத்தொன்பதுல வந்து அஞ்சு கேள்வியும் இருபத்தி ரெண்டுல வந்து ஆறு கேள்வியும் கேட்டிருக்கான். அப்போ வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல கண்டிப்பா அஞ்சுல இருந்து ஆறு கேள்விகள் கேட்பான். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், அந்த எட்டு நாள்ல வாங்கிட முடியும். இதுல நான் நடத்துகிற கொஸ்டின்ஸ் எல்லாமே எதை டிபெண்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்குங்க, இப்போ சதவிகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு கேள்வி கேட்பான். இந்த ரெண்டு கேள்வியும் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஷின்ஸை அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு எக்ஸாம்லையும் எந்த மாடலில் அவன் கேட்குறான், அதுக்கு ரிலேட்டடாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் என்னென்ன இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக புது புக்கில் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குன்னு எல்லாத்தையும் சேர்த்து சதவிகிதத்துக்கு மட்டுமே நூற்றி நாற்பத்தி எட்டு கணக்குகள் நூறு சதவீதம் நடத்தி முடிச்சாச்சு. அதற்கான பிடிஎஃப்பும் கொடுத்துட்டேன். இப்போ என்ன ஆகும், அந்த நூற்றி நாற்பத்தெட்டு கணக்கு நீங்கள் பார்த்தாவே போதும், வேற எதுவுமே பார்க்க வேணாம். கரெக்டா புரியுதுங்களா? இதே மாதிரி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இன்னைக்குல இருந்து நான் ஒரு ஷெட்யூலே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ் நீங்கள் கவனிச்சுட்டு வந்தாவே போதும்.
ஈஸியாக இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கிட முடியும். சரிப்பா, இந்த கிளாஸஸ்லாம் எப்படி பார்க்கறது, அதற்கான கொஷின்லாம் எங்கே போய் பார்க்கறது, அந்த பிடிஎஃப்பை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கான ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொல்லலையா, அது கீழே கொஞ்சம் நவுந்து வாங்க. அப்படி வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு group two maths study plan அப்படின்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு group two maths study plan இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ உங்கள் டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஏன்னா நான் வந்து முப்பது நாள் ஒதுக்க சொல்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் முப்பது நாள் ஒதுக்குனா போதும், கண்டிப்பாக இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்கிட முடியும் அப்படின்றதுக்கு, அதுவும் மேக்ஸ் சுத்தமாக வராதவங்களே வாங்கிட முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஸ்டடி பிளானை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கான சிலபஸ் இருக்கும், Group two syllabus. சரிங்களா? மறுபடியும் சொல்லிடுறேன், இது முழுக்க முழுக்க குரூப் டூவை டிபெண்ட் பண்ணது தான், வேறு எந்த எக்ஸாமுக்கும் இது சூட்டபிள் ஆகாது. சரிங்களா? ஸோ அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளூ பிரிண்ட் விட்டுருப்பேன். நம்ம வந்து ப்ளூ பிரிண்ட்ன்றது வந்து பார்த்தோம் ஒரு மூணு ப்ளூ பிரிண்ட் வெளியிடுவோம். அதில் முதல் ப்ளூ பிரிண்ட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தலைப்பு வச்சுருக்கேங்க. விழுக்காடு, L C M H C F, time and work, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், சராசரி. இந்த அஞ்சு தலைப்பை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா பத்து கேள்வி, அதாவது ஏழுலேருந்து பத்து கேள்வி சாலிடாக வாங்கிட முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூவில் வந்து பத்து கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் வந்து பத்து கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் ஏழு கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் ஆறு கேள்வி. தெளிவாக புரியுதா? இந்த ரெண்டு எக்ஸாம் என்னன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இந்த ரெண்டு எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக ஏழுல இருந்து பத்து கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா விழுக்காடு உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன், எல்சிஎம் ஹெச்சிஎஃப் முடிஞ்சிருச்சு, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் முடிஞ்சிருச்சு, மூணு தலைப்பு முடிஞ்சிருச்சு. சராசரி இப்போ கரண்ட்ல நடத்திட்டு இருக்கோம், டைம் அண்ட் ஒர்க்கும் நடத்தி முடிச்சிருவோம். சரிங்களா? Okay, super. இப்போ நான் இந்த அஞ்சு தலைப்பை வச்சுக்கிட்டு தான் நான் என்ன பண்றேன்னா நம்மளுடைய ஸ்டடி பிளானை Start பண்றேங்க. புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிளாஸ் இருக்குதுங்க. என்னென்ன கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இது வந்து அவைலபிள் இருக்கும். சரிங்களா? ஏன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நம்ம நடத்தி முடிச்சாச்சு, நூறு சதவீதம் நடத்தி முடிச்சாச்சு. அதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சராசரி இருக்கும். சராசரியும் உங்களுக்கு வந்து கொஷின்ஸு, அதுக்கான ஷார்ட்கட் வீடியோ இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் வந்தால் உங்களுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் இருக்கும். சராசரி வந்து காலையில் நீங்கள் பார்க்கணுன்னா இருக்காது. ஏன்னா அன்னைக்கு ஈவினிங் தான் நடத்த போகிறேன். இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. நான் மூணாவது நாள் வரேன். மூணாவது நாள் வந்தால் உங்களுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ரெண்டு பார்ட்டாக கிளாஸ் கொடுத்துருப்பேன். அது உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். காலை செக்ஷன் உங்ககிட்ட வீடியோஸும் அதற்கான கொஷினும் இருக்குங்க. ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்போ தான் நடத்த போகிறேன், அன்னைக்கு தான் நடத்த போகிறேன். அதாவது கரண்ட்ல டாபிக்ங்க அது. இப்போ சராசரின்றது கரண்ட்ல நடத்திட்டு இருக்கேன். ஸோ அது வந்து அன்னன்னைக்கு உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரிங்களா? புரியுதுங்களா? காலைக்கு காலைன்னு பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அது உங்களுக்கு எப்பவுமே காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்து பார்த்தாலும் உங்களுக்கு இருக்கும். அப்படி சொல்லணும் கூட இப்போ பாருங்களேன், லா இப்போ உதாரணத்துக்கு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சாவது நாள் கிளாஸ் அன்னைக்கு நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணால் கூட வீடியோவும் கொஷினும் இருக்கும். ஆனால் சராசரி ஓப்பன் பண்ணால் இருக்காது. ஏன்னா அது அன்னன்னைக்கு டேட்டுக்கு நடத்திட்டு இருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி சராசரி வந்து நாலு கிளாஸ் தான் இருக்கும். நான் அஞ்சு கிளாஸாக வச்சிருக்கேன். முடிச்சிட்டேன்னா டைம் அண்ட் ஒர்க்கு அதில் சேர்ந்துடும். அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஞ்சாவது நாள் கிளாஸில் மேபி சராசரி இருக்கலாம், கொஷின்ஸ் நிறைய இருந்தா. இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், டைம் அண்ட் ஒர்க்காக மாறிடும். தெளிவாக புரியுதுங்களா? ஏன்னா ஈவினிங் செக்ஷன்றது கரண்ட்ல நடத்திட்டு இருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து ஒரு அஞ்சு நாளைக்கு நீங்கள் சராசரியும் விகிதமற்ற விகிதாச்சாரத்தை மட்டும்தான் பார்க்க போறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு கேள்வி சாலிடாக கேட்பாங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க்கு. இந்த டைம் அண்ட் ஒர்க் வந்து ரெண்டு பகுதியாக பிரியும். அதில் வந்து டைம் அண்ட் ஒர்க்குன்னே இருக்கும் எயித்து நியூ புக்கில். நேர் மற்றும் எதிர் விகிதம்னு செவன்த் புக்கில் இருக்கும். நேர் மற்றும் எதிர் மாறல்னு எயித்து புக்கில் இருக்கும். இந்த நேர் மற்றும் எதிர் விகிதம் நடத்தி முடிச்சாச்சு. அது உங்களுக்கு வந்து இப்போ நேர் விகிதம் தனி கிளாஸாக இருக்கும். நீங்களே பாருங்களேன். இப்போ ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாவது நாள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நேர் விகிதம் அவைலபிள் இருக்கும். ஒரு இருபத்தி ஆறு இன்னொரு சம் நடத்தியிருப்பேன். நெக்ஸ்ட் எதிர் விகிதம் ஒரு பதினஞ்சு சம் நடத்திருப்பேன் இருக்கும். நேர் மற்றும் எதிர் விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ மூணே நாள் தான். இப்போ இதே time and work evening section எடுத்து தான் இருக்காது. அது வந்து இப்போ ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் உங்களுக்கு நடத்துவேன். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா எட்டு நாள். இந்த எட்டு நாள் ஷெட்யூலுக்கு தான் நான் மினிமம் அஞ்சில் இருந்து ஆறு கொஷின் வரும் அப்படின்றதுக்கு இங்கே வந்து உங்களுக்கு ப்ளூ பிரிண்டே கொடுத்துருக்கேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து இந்த எட்டு நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. எட்டு நாள் ஓகே எனக்கு கரெக்டாக இருக்குது, கொஷின்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்பதாம் நாள் கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. இல்லை நமக்கு இதெல்லாம் வாட்ட பல்லவா அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்ககிட்ட இருக்கிற சோர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? தெளிவாக புரியுதா? இதுக்கு தான் முதல்ல ஒரு டெமோ செக்ஷன் மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுக்காடு ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ அதுக்கு அடுத்த தலைப்பு என்னன்றது நான் அப்டேட் பண்ணலை. ஏன் அப்படின்னு கேட்டால் அதை பாருங்க, நான் சிலபஸ்க்கு வரேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தலைப்பு முடிச்சிட்டோம் அப்படின்றது சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட்டாக வந்து விழுக்காடு ஃபினிஷுங்க. எல்சி மெக்ஸிஎஃப் எழுபத்தி ஏழு கொஸ்டின் நடத்தி முடிச்சாச்சு. விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் நடத்தி முடிச்சாச்சு. அதெல்லாம் ஷெடியூல் வந்தாச்சு. காலம் மற்றும் வேலை முடிச்சிடுவேன். ஏன்னா நான் அந்த எட்டு நாளில் டைம் அண்ட் ஒர்க்கும் உள்ளே சேர்ந்துடுது.
ஓகேவா? இப்போ இருக்கிற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, டாபிக்னு பார்த்தீங்கன்னா தனி வட்டி கூட்டு வட்டி இருக்கு. மூணு கொஸ்டின் கேட்பான், கண்டிப்பாக மூணு கொஸ்டின் கேட்பான். சரிங்களா? அதை விட்டா சிம்பிளிஃபிகேஷன் இருக்கு, அதை விட்டா ரீசனிங் தான். இப்போ வந்து அளவியல் வந்து இப்போ நம்மளால கை வைக்க முடியாது. சரிங்களா? அந்த ஷார்ட் டைமுக்கு இப்போ வைக்கல, கண்டிப்பாக அதில் வந்து முக்கியமான கொஸ்டின் நடத்துவேன். பட் ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் வந்து அதை வைக்கல. இந்த ஃபஸ்ட்டு ப்ளூ பிரிண்ட் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் இது வைக்கல. சரிங்களா? ஒன்று ரீசனிங் டாபிக் எடுத்துக்கணும், ஏபிஜிபிலாம் இருக்குது. இல்லை இந்த தனி வட்டி கூட்டு வட்டி எடுத்துக்கணும், ஒரு மூணு கொஸ்டின்ஸ். அது என்னன்றது அப்போ நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம வந்து ஏன்னா நம்ம அந்த முடிச்சதுக்கப்புறம் யோசித்துக்கலாம் அப்படின்னு நான் அந்த ஷெட்யூலில் வைக்கல. சரிங்களா? புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ வந்து இப்போ வரைக்கும் சதவீதம் அப்டேட் பண்ணல, அப்டேட் நடந்துட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் இங்கே சதவீதம் மட்டும் உங்களுக்கு நீட்டாக வந்துடும். அடுத்த டாபிக் மட்டும் சூன் அப்டேட்னு எழுதி வச்சுருப்பேன். சரிங்களா? இதில் வந்து ப பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு, ஸோ பதினேழாவது நாள் கிளாஸ் மோது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மினிமம் பதினஞ்சு கேள்வி சாலிடாக ஸ்ட்ராங்காக வாங்குற மாதிரி முடிச்சிடுவோங்க. புரியுதுங்களா? நான் எல்லாமே டீட்டெயிலாக இப்பயே சொல்லிட்டேன். இப்போ நம்ம எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உங்களை பதினஞ்சு கேள்வி தேத்தியாச்சு. இப்போ நம்ம டார்கெட்டே இருபத்தஞ்சுக்கு இருபது வாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மாதம் இருக்குது. மறுபடியும் ரெண்டாவது ரிவிஷன் போட்டாலும் கூடவே இப்போ ரெண்டாவது ரிவிஷனாக கூடவே ஒரு அஞ்சு கேள்வி வர மாதிரி டாப்பிக்கை கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஓகேவா? ஸோ புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த மாதிரி தான் இந்த ஷெட்யூல் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் கூடவே நான் மறுபடியும் சொல்கிறேன், இப்போ எல்சிஎம் கூட அப்டேட் பண்ணிவிடுவேன். நீங்கள் பார்க்கும்போது அப்டேட்டில் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் நடத்தி முடிச்சாச்சு, ஜஸ்ட்டு எடுத்துன்னு வந்து இங்கே வைக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நாங்கள் ஷெட்யூலுக்காக தான் டைம் ஒதுக்கணுமே தவிர டாபிக் இல்லை. அப்படியே கீழே வந்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்னு கொடுத்துருப்போம். இதில் நீங்கள் பிடிஎஃபாகவும் இறக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வரைக்கும் இன்னைக்கு டேட்டுக்கு எல்சிஎம் எஸ்சிஎஃப்ல எழுபத்தி ஏழு கேள்வி, ஒரு கொஷின் கன்ஃபார்ம். சதவீதத்தில் நூற்றி நாற்பத்தெட்டு கேள்வி, ரெண்டு கொஷின் கன்ஃபார்ம். விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், நேர் மற்றும் எதிர் விகிதங்களில் நூற்றி நாற்பது கேள்வி, கண்டிப்பாக நாலு கொஷின்ஸ். ஸோ இந்த பிடிஎஃப்லாம் இருக்குது. கூடிய சீக்கிரம் இப்போ டைம் அண்ட் ஒர்க்கு, மற்ற தலைப்பு, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லாம் இதில் அப்டேட் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த பதினேழு நாளில் புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நான் பிளேலிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். என்னால் வீடியோஸ் வந்து பிளேலிஸ்ட்டாக கொடுத்தா நான் பார்த்துப்பேன். இப்போ விடுக்காடா நூற்றி நாற்பத்தெட்டு கேள்வியும் பிளேலிஸ்ட் கொடுங்கன்னா அதுவும் இங்கே இருக்குது. எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பிளேலிஸ்ட் வச்சுட்டேன். விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துக்கு பிளேலிஸ்ட் இருக்குது. இதெல்லாம் இன்னும் டைம் அண்ட் ஒர்க் இன்னும் நடத்தலை, சராசரி இப்போ கரண்ட்டில் இருக்குது. அதெல்லாம் நான் பிளேலிஸ்ட் கிரியேட் ஆகிட்டு போது இதில் அப்டேட் ஆகிடும். கம்ப்ளீட்டாக நீங்கள் தேடி தேடி அலைய வேண்டிய வேலையே இல்லை. எல்லாத்தையும் ஒரு சேர கொடுத்துருக்கேன். தெளிவாக புரியுதுங்களா நான் சொன்ன ஷெடியூலு? ஓகேங்களா? ரைட்டு. சரிப்பா, இப்போ இதில் கொஷின்ஸு வீடியோலாம் எப்படி பார்க்கறது அப்படின்னு கேட்டால் நான் முதல் நாள் கிளாஸ் வரேங்க. முதல் நாள் கிளாஸில் இப்போ நான் சராசரி கை வைக்கிறேன். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு நான் சராசரி கை வைக்கிறேன். இந்த சராசரி கை வச்சிங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, அதுக்கு வச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்மளுடைய வெப்சைட்டுக்கு கொண்டு போயிடும். இங்கே இருங்க, நான் மறுபடியும் வரேன்னா கிளிக் பண்ண விளம்பரம் வந்துருச்சு. ஓகே வந்துருச்சு, அந்த பேஜுக்கு வந்தாச்சா? எஸ், இங்கே பாருங்க, சராசரி ரிவிஷன் கிளாஸ் ஏ ஒன் இருக்கும். அந்த ஏ ஒன்னா ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். செக் அன்னைக்கு இன்னொரு கிளாஸ் இருக்கு இல்லையா, அதனால ஏ ஒன்று வச்சுருக்கேன். சரிங்களா? இப்படியே வந்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு கொஷின் காட்டுங்க. இது பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் காட்டும். இது எந்த இயரில் கேட்டிருக்காங்க அப்படின்றது நான் கொஷினோட எண்டில் ப்ராக்கெட்டில் கொடுத்துருப்பேன். இப்போ இதுக்கு எது கரெக்டுன்னு நீங்கள் ஆப்ஷனை ஜஸ்ட் கை வைங்க. ஆப்ஷன் பி நான் கை வைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீன் கலரில் வந்து டிக் மார்க் வரும். தப்பாக இருந்தால் ரெட் கலரில் வந்து இன்ட்டு மார்க் வரும். இப்போ நான் ஆப்ஷன் பி கை வச்சேன், தவறு, ரெட்டில் வருது, பக்கத்தில் இன்ட்டு மார்க் பாருங்க. அப்போ எது கரெக்டுன்னு பார்த்தா ஆப்ஷன் டி தான், அதான் க்ரீனில் இருக்குது, டிக் மார்க் வருது. சரிங்களா? ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் இதுலேயே கமெண்ட் பண்ணலாம். அடுத்தது இங்கே பாருங்க, இதுக்கு நான் ஆப்ஷன் சி கை வைக்கிறேன், அதுவும் பார்த்தா தவறு. என்னடா இது? அடுத்த கேள்வி நான் என்ன கேள்வி இதுவா? சரி நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு கை வைக்கிறேன். ஆடடா, என்னங்க ஒன்று கூட கரெக்டாக வர மாட்டேங்குது. சரி ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன், ஆப்பாடா கரெக்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இதுக்கு நான் கொஸ்டின்லாம் படிக்கல, சும்மா உங்களுக்காக ட கை வச்சேன், டச் பண்ணேன். இப்போ ஆப்ஷன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போது புள்ளி நாலு எட்டு. ஸோ அதுதான் கரெக்டு. கரெக்டாக இருந்தால் க்ரீனில் வந்து டிக் மார்க் வரும். சரிங்களா? அப்படியே நான் கீழே வரேன். எல்லா கொஸ்டினும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துங்க. ரிவிஷன் இல்லையா, கண்டிப்பாக கொஸ்டின் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. இங்கே வந்தால் உங்களுக்கு ஒரு ஸ்கோர் போர்டு இருக்கும். இப்போ நான் வந்து எழுதிய கேள்வி, சரியான பதில், தவறான பதில்னு ஒரு டேபிளில் கொடுத்துருக்கேன். இப்போ எழுதிய கேள்வி நாலுன்னு இருக்குது. அப்போ மொத்தமாக நான் நாலு கொஷின் தான் அட்டன் பண்ணியிருக்கேன். இங்கே மொத்தம் வந்து பதினஞ்சு கேள்வி இருக்கும். அதில் ஜஸ்ட்டு டெமோக்காக நாலு கொஷின் அட்டன் பண்ணிட்டேன். அதில் ஒரு கேள்வி கரெக்டு, மூணு கேள்வி தப்பு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்கோர் போர்டும் வச்சுருக்கேன். அப்படியே வந்தீங்கன்னா ஒரு விளம்பரம் இருக்கும், அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இதற்கான ஷார்ட்கட் வீடியோ இருக்குங்க. சூப்பர். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் தேடி அலையக்கூடாதுன்னு தான் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். இங்கே ஜஸ்ட் தான் இருக்கு பாருங்க, இதை கை வச்சாவே போதும், ப்ளே ஆஃப் பண்ணும். அந்த பதினஞ்சு கேள்வி தலைமால இருக்கிறதுக்கு இங்கே ஷார்ட்கட் காட்டும். இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம், யூடியூப்பில் பார்க்க வேண்டிய வேலையே இல்லை. அப்போ ஒரு இடத்துல ஒரு கிளாஸ் எடுத்தால் கொஷின்ஸும் அங்கேயே இருக்குது, அதற்கான ஆன்சரும் கீழவே கொடுத்துருக்கேன் வீடியோவா. புரியுதுங்களா? தெளிவாக உங்களுக்கு புரியுதுங்களா? அவ்வளோதான். இப்போ நீங்கள் பேக் பட்டன் வந்துட்டு அடுத்த கிளாஸை அப்படியே பார்த்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு கிளாஸாக தேடி தேடலாம் இல்லை, நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா நானே உங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸுக்கும் அனுப்பிச்சிருவேன். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கிட்டு வீடியோஸை பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னா அதுவும் சொல்லுங்கள். பட் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தான் வந்து இந்த ஷெடியூல் போட்டிருக்கேன். இதில் மிச்சம் இருக்கிற டாப்பிக்லாம் கூடிய சீக்கிரம் அப்டேட் ஆகிடும். உங்களுக்கு நான் வந்து டாஸ்க்கே எட்டு நாள் தான் கொடுத்துருக்கேன். அந்த எட்டு நாள் உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியுதா? அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு கொஷின் வாங்கிட்டீங்க. அப்படி ஃபாலோ பண்ணி முடிச்சிட்டா அடுத்த அஞ்சு நாளுக்கு உங்களுக்கு ஷெடியூல் ரெடியாக இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.